வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ட மரத்திலும் பூ பூக்க வைக்கும் வைகாசி விசாகம் வழிபடும் நேரம் என்ன, விரதம் எப்படி இருக்க வேண்டும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், என்னென்ன தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வரக்கூடியது வைகாசி விசாகம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். அப்படி தோன்றிய நாள்தான் அந்த வைகாசி விசாகம். நாளைய தினத்தில் நம்மளுக்கு புதன்கிழமை வருகிறது இல்லைங்களா? இந்த வைகாசி விசாகத்தன்று நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கும்? நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் விளக்குபவர் முருகப்பெருமான். இந்த விசாகத்தன்று முருகப்பெருமானை குழந்தை இல்லாதவர்கள் வழிபாடு செய்து, அதுவும் கணவன் மனைவி இருவரும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நிச்சயமாக பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ முருகப்பெருமான் நிச்சயம் அருள் புரிவார். அதனால குழந்தை வரம் வேண்டி நீங்க என்ன ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு இருக்கிறவங்க கணவன் மனைவியா இரண்டு பேரும் இணைந்து இருங்கள். இல்லைங்க எங்க கணவருக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை, நான் அவர் இருக்க மாட்டார், நான் மட்டும் இருக்கலாமான்னா தாராளமா இருக்கலாம். ரெண்டு பேரும் இருப்பது ரொம்ப நல்லது. இல்லை முடியலை, எங்க வீட்டுக்காரர் வெளியில இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறார், நான் தான் இருக்கணும், நான் இருக்கலாமா? தாராளமா இருக்கலாம். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு குழந்தை செல்வம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி நீங்க விரதம் இருந்து வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யணும் அப்படின்னா எப்படி விரதம் இருக்கணும்? காலையில அதிகாலையிலேயே எழுந்திருச்சிடணும். 5 மணி 5:30 மணிக்கெல்லாம் நீங்க 5ல இருந்து 5:30 மணிக்குள்ள எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில என்ன முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் சரி, அதற்கு செவ்வரளி மாலை சாத்துங்க. இல்லை உங்ககிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஒரே ஒரு டம்ளர் பால், வெத்தலை பாக்கு, பழம் வச்சுட்டு காலையில் நீங்கள் உங்களுடைய சங்கல்பம் மாதிரி உங்களுடைய வேண்டுதலை வந்து முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை துவங்கி கொள்ளலாம். நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி விரதம் அப்படிங்கிறது முழுமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, உங்களுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னா உப்பில்லாத உணவாக எடுத்துக்கொள்ளலாம். பால், பழம் அது மாதிரி எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். அந்த விரதம் இருக்கும் முறையை வந்து உங்களுடைய உடலுக்கு ஏற்றவாறு நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா முழுவதுமாகவே நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலை வரைக்கும் நீங்கள் உபவாசமாக இருக்கலாம். இப்போ நாம மாலை நேரத்தில் இந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வந்து காலையில் 8:10க்கு தான் நம்மளுக்கு ஆரம்பிக்குது. பௌர்ணமி அப்படிங்கிறது 7:20க்கு தான் நம்மளுக்கு ஆரம்பிக்குது. அதனால நீங்க மாலை நேரத்துல 7:20ல இருந்து நீங்க இரவு 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த வழிபாட்டை நீங்க வச்சுக்கலாம். அப்படி செய்யும் போது நம்மளுக்கு பௌர்ணமியும் வருகிறது, விசாக நட்சத்திரமும் இணைந்து வருது. இந்த நேரத்துல நாம பூஜைகள் செய்யும் போது நம்மளுடைய வேண்டுதலும் கோரிக்கைகளும் மிக விரைவில் முருகப்பெருமான் நம்மளுக்கு நிறைவேற்றுவார். தமிழ் கடவுளான கந்த கடவுள், நம்மளுடைய சொந்த கடவுளை நாம வழிபாடு செய்யும் போது நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் அவர் தீர்த்து வைப்பார். சரிங்களா? இப்ப நேரத்தை பார்த்துட்டோம், எந்த நேரத்துல நாம வழிபாடு செய்யணும். மாலை நேரத்தை உபவாசம் இருக்கிறவங்க காலையில நீங்க எந்திரிச்சு நீங்க ஒரு டம்ளர் பால் வச்சு உங்களுடைய உபவாசத்தை வந்து நீங்க துவங்கி கொள்ள வேண்டும். மாலை 7:20க்கு மேல, இரவு 7:20க்கு மேல இரவு 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை செய்யணும். எப்படி செய்யணும்? உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி மலர்கள், ஏன் நான் செவ்வரளி மலர்களை வந்து மிக முக்கியமாக இதை சொல்றேன் அப்படின்னா, அவருக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் ரொம்பவுமே பிடிக்கும். அதனால செவ்வரளி மாலை உங்க கையினால கட்டி நீங்க சாத்துவது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. செவ்வரளி மாலை சாத்திட்டு அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து கந்தர் அப்பம் அப்படின்னு ஸ்பெஷலாக செய்வாங்க. பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சிறுபருப்பெல்லாம் போட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அதை நைஸாக அரைச்சி அது கூட வெல்லம், நாட்டு சர்க்கரை, தேன் இதெல்லாம் கலந்து கொஞ்சம் ஏலக்காய் பவுடருக்கு போட்டு கலந்து எண்ணெயில் வந்து சுட்டு அதை எடுத்து வைப்பாங்க. இதற்கு பேர் கந்தர் அப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கலாம், ரொம்ப விசேஷமானது. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா திணை மாவு இருக்குதுங்களா? எப்படி அரிசி மாவு இருக்குதோ அதே மாதிரி திணை மாவு நீங்கள் போய் பெரிய பெரிய கடைகளில் போய் மளிகை கடைகளில் கேட்டிங்கன்னா இந்த திணை மாவு அப்படிங்கிறது இருக்கும். இல்லை திணையாக இருக்குதுன்னா கூட நீங்கள் அதை வந்து மிக்சியில் வறுத்து அரைச்சி அந்த இதையும் நீங்கள் வச்சுக்கலாம். தேனும் திணை மாவும் அவருக்கு மிகவும் பிடித்தது. அந்த நெய்வேத்தியத்தையும் நீங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறமாக நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷட்கோண தீபம். நான் ஏற்கனவே நிறைய பதிவில் இந்த ஷட்கோண தீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற பதிவும் கொடுத்துருக்குறேன்.
பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணாலே இந்த சட்கோண தீபம் எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறது வரும். இந்த சட்கோண தீபம், அந்த சட்கோண கோலம் வரைஞ்சிட்டு அதற்கு மேல ஒரு வெற்றிலை வச்சு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு, நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்கள். இப்படி 6 வெற்றிலை 6 தீபம் ஏற்ற வேண்டும். அந்த ச ர வ ந ப வ அப்படிங்கிற ஒவ்வொரு எழுத்து மேலேயும் ஒரு வெற்றிலை வச்சு ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு பெயர் சட்கோண தீபம். கண்டிப்பா அந்த தீபம் நீங்க ஏத்தணும். அது ரொம்ப விசேஷமானது. அதுவும் இந்த முருகப்பெருமான் அவதரித்த நாளில் நாம அவருக்கு பிடித்தமானவற்றை செய்யும் போது மிகவும் முருகப்பெருமான் சந்தோஷமாக நம்மளுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவார். அதனால சட்கோண தீபம் கண்டிப்பாக ஏத்திக்கோங்க. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிக்கோங்க. முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ, திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும், வருமானம் பெருகணும், தொழில் வளர்ச்சி ஏற்படணும், இப்படி உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை முருகப்பெருமான் கிட்ட சரணாகதி அடைஞ்சு மனமுருகி அவரை வழிபாடு செய்யுங்கள். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க விரதம் இருக்கிறீங்கன்னா அந்த நாள் முழுவதுமே நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. 108 முறை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி கந்தர் கவசம், வேல்மாறல், கந்த சஷ்டி எது உங்களுக்கு தெரியுதோ அதை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படித்தான் வைகாசி விசாகம் முருகப்பெருமானை வழிபடும் முறை. இந்த மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாக நீங்க நெய்வேத்தியமாக வச்சிருக்கக்கூடிய பொருளையே சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்ப நேரம் என்னன்னு பார்த்தாச்சு, எப்படி வழிபாடு செய்யணும்னு பார்த்தாச்சு, தீபம் என்ன ஏத்தணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்ன்ற முதற்கொண்டு நான் சொல்லிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் சில சந்தேகம் இருக்கும். ஏன்னா காலையில நம்மளுக்கு நாங்க வந்து வழிபாடு இதை அனைத்தையும் செஞ்சுட்டு நாங்க வெளியில கிளம்புறோங்க, நாங்க காலையில செய்யலாமா அப்படின்னு கேட்டா, காலையில உங்களுக்கு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க காலை நேரத்துல கண்டிப்பா நாங்க பூஜை செய்யறோங்க, வெளியில போறோம் அப்படிங்கிறவங்க நீங்க காலை நேரத்துல செஞ்சுக்கோங்க. மாலை நேரத்துல செய்வது மிக மிக சிறப்பு. ஏன்னா மாலை நேரம் நம்மளுக்கு 7:20க்கு மேலதான் நம்ம செய்ய சொல்றோம். இரவு செய்யும் போது நம்மளுக்கு பௌர்ணமியும் இணைந்து வருகிற காரணத்தினால விசாக நட்சத்திரமும் இருக்குது, பௌர்ணமியும் இருக்குது. இதுல செய்வது மிக விசேஷம். உங்களுக்கு எது வாய்ப்பு வசதியாக இருக்குதோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். கருகிய வாழ்க்கையிலேயும் வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அது நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா பரசுரர் முனிவருக்கு வந்து 6 குழந்தைகள் இருந்திருக்காங்க. நம்ம 1-2 குழந்தைங்களை சமாளிக்கிறதே இந்த காலகட்டத்துல பெரிய விஷயமா இருக்குது. அவர் 6 குழந்தைங்க குளத்துல குளிச்சிட்டு இருக்காங்க.
தண்ணியையும் அசுத்தப்படுத்துறாங்க, அங்க இருக்க மீன்களை தொந்தரவு பண்றாங்க. நீங்க மேலே எந்திரிச்சு வாங்கடா அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவங்க வரமாட்டேங்கிறாங்க. அப்போ முனிவருக்கு கோபம் வந்து நீங்க 6 பேருமே மீன்களாக கடவாய் அப்படின்ற ஒரு சாபத்தையும் கொடுத்துட்றாரு. அப்போ இந்த சாபம் எங்களுக்கு எப்ப நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமான் பால் அருந்தும் போது அதனுடைய ஒரு சொட்டு கீழே சிந்து எப்ப சிந்துகிறதோ அந்த உணவை நீங்கள் அருந்தும் போது உங்களுக்கு சாப விமோச்சனம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிடுறார். இதனால முருகப்பெருமான் பால் அருந்தும் போது இவங்களுக்காகவே ஒரு சொட்டை கீழே சிந்துறார். அதை சிந்தின உடனேவே இவர்கள் வந்து மனித ரூபத்திற்கு எடுக்கிறாங்க. இதை வந்து வசந்த உற்சவமாக திருச்செந்தூர்ல இன்றைய நாளும் இந்த சாப விமோச்சன வழிபாடு வந்து நடைபெறுகிறது. அதனால முருகப்பெருமானை விசாகத்தன்று வழிபாடு செய்யுங்கள், எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய நாளில் வரக்கூடிய இந்த நாளை வந்து யாருமே தவற விடாதீங்க. எங்க வாழ்க்கையில எவ்வளவு துன்பத்துல இருந்தாலும் அந்த துன்பத்தை எல்லாம் நீக்கிய முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு வசந்தமான வாழ்க்கையை அருள் புரிவார். நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு முருகப்பெருமான் வழிபடுவார். அவரை வந்து காலை சேர்த்தி புடிச்சுக்கோங்க. நீ தான் எனக்கு கதி, உன்னை விட்டா எனக்கு வேற யாருமே கிடையாது, என் வாழ்க்கையில நான் இதுக்கு மேல கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது, அவ்வளோ கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டேன் முருகா, என்னை நீ தான் காப்பாற்றணும்னு நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள். கந்தன் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.